என்னோட கணவர் பேர் ஈஸ்டர்லி. அவங்களுக்கு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னே ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அப்போது ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கும் போது ரொம்ப முடியலை, அது அஹ், சரியாகும்னே சொல்லலை, ரொம்ப நம்பிக்கை இல்லாமல் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ மீண்டும் ஹார்ட்டில் பிரச்சனை. நாங்கள் வழக்கமாக பார்க்குற ஹார்ட்டுக்குள்ளே டாக்டர்கிட்ட போனோம். அங்கே ஹார்ட்டுக்குள்ளே டாக்டரும் இல்லை, லங்ஸுக்குள்ளே டாக்டரும் இல்லை. உடனே நம்ம இன்னொரு திங்கக்கிழமை பார்த்துக்கிறலாம், இன்றைக்கு வேண்டான்னு அந்த சனிக்கிழமையில் வீட்டுக்கு திரும்பினோம். திரும்பும்போது திருநெல்வேலியை விட்டு திரு கடந்து வரக்கு முன்னாலேயே அவங்களுக்கு அடுத்த அட்டாக் வந்துட்டு, அப்படியே நாங்கள் திரும்பவும் வண்டியை திருநெல்வேலிக்கு கொண்டு போய் பெல் ஆஸ்பத்திரியில் ஃபஸ்ட் எய்டு கொடுத்துட்டு மறுபடியும் அந்த ஆஸ்பத்திரிக்கு க அருணா கார்டியாக்கர் போயிட்டோம். அங்கே லங்ஸு ஹார்ட்டு எல்லாமே டேமேஜு, என்ன செய்யணுன்னே தெரில, சொல்லணுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் வந்து நாங்கள் ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டிகிட்டு இருந்தோம். கட்டி முடிஞ்சிட்டு பால் காய்க்கிற டேட்டு கூட தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு. அப்போ டாக்டர் இவ்வளோ சொன்னது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது நான் முழு நம்பிக்கையை மாதா மேலே வச்சுருந்தேன். மாதா கானாவூர் கல்யாணத்தில் அந்த அம்மா கேட்காமலே அவங்களுக்கு கஷ்டம், அவர் கேவலம் வந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ உதவி செய்தவங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட இவ்வளோ பெரிய வீட்டை போட்டாங்க, அதுக்கு பால் காய்க்க முடியலை, அதில் வாழை கூட கொடுத்து வைக்கலன்னு இப்பவும் கேவலமாக தானே பேசுவாங்க. அப்போ அவங்களுக்கு உதவி செய்த மாதா எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா? கட்டாயம் செய்வாங்கன்னு நான் முழு நம்பிக்கையை மாதா மேலேயும் வச்சுருந்தேன், இயேசு மேலேயும் வச்சுருந்தேன். அங்கேருந்தும் நல்லா நலம் பெற்று வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து பாலும் காய்ச்சிட்டோம். இம்மட்டும் கைவிடாத என் கடவுள் இதுக்கு மேலேயும் கைவிட மாட்டார். என் வாழ்க்கையில் அவர் எது செய்தாலும் என் நன்மைக்கு தான். என் முழு நம்பிக்கையும் இயேசு மேலேயும் மாதா மேலேயும் வச்சுருக்கேன்.